இளைஞர்களுக்கு கல்வி முதல் வேலைவாய்ப்பு வரை உருவாக்கும் வகையில் புதிய வலைதள சேவையை துவங்க உள்ளதாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சியில் கணினி பயன்பாடு தவிர்க்க முடியாத இடத்தில் உள்ளது. பள்ளி கல்வி முதல் கல்லூரி வேலைவாய்ப்பு பெறுவது வரை தகவல்களை பெறுவதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் விதமாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பினர் சார்பாக இளையோரின் பொக்கிஷம் எனும் வலைதளம் மற்றும் இளையோர் விழிப்புணர்வு பிரச்சார குழுக்கள் வாகனங்கள் துவங்கப்பட உள்ளது. இந்நிலையில் இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் தமிழ்நாடு அரசு தேவானிய குழு உறுப்பினரும் ஆன ரத்தின சபாபதி, துணைத் தலைவர் வெள்ளியங்கிரி யாதவர், சமூக உயர்மட்ட குழு உறுப்பினர் வேலுச்சாமி யாதவ் மற்றும் முருகராஜ் குணசேகரன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டு இந்த கூட்டமைப்பு பல்வேறு பணிகளை திறன்பட செய்துள்ளது. இந்நிலையில் 4வது ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கான பணிகளை செய்து முடிக்க செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வரும் மார்ச் 10ஆம் தேதி இளையோரின் பொக்கிஷம் எனும் புதிய இணைய வலைதள பக்கத்தை கூட்டமைப்பு அறிமுகப்படுத்த உள்ளது. இதில் குழந்தை முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை மற்றும் அரசு பணிகளில் சேர என்ன படிக்க வேண்டும், தேர்வுகளுக்கு தயாராவது உள்ளிட்ட தகவல்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு கல்வி முதல் வாழ்வியல் முன்னேற்றம் ஏற்படுத்த இந்த வலைதள பக்கத்தை துவங்குவதற்காக தெரிவித்தார். மேலும் தேர்தல் நெருங்கி வரும் 15 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் விரைவில் நடைபெற உள்ளது. இதில் தேர்தலை முன்னிட்டு கோரிக்கைகளை குறித்து விவாதிக்க உள்ளோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட 9 கோரிக்கைகளை வலியுறுத்த உள்ளோம் என தெரிவித்தார். கடந்த 73 ஆண்டுகளாக சமுதாயத்திற்கான இயக்கம் என பேசி எதுவும் நடக்கவில்லை. எனவே அரசியல் தாண்டி கோரிக்கைகளை மீதான நடவடிக்கைகளை எதிர்பார்ப்பாக கூறிய அவர், அதேபோல இளைஞர் குழுக்களை உருவாக்கி கிராம ஊராட்சி பகுதியில் கல்வியின் அவசியம், அரசு துறைகளில் உள்ள வேலைவாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வாகனங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அவங்களோட ஃபியூச்சர்ல எப்படி பயன்படும், இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள். அதே மாதிரி அரசு எப்படி பிசி ஓபிசி என்று பகுத்துள்ளது, அதுக்கு என்னென்ன கன்செஷன்ஸ் இருக்குது, இப்படி ஆயிரக்கணக்கான மிக முக்கிய தகவல்கள் அடங்கிய வலைத்தளம். இந்த வலைத்தளத்தை பெங்களூரை சேர்ந்த KSV என்ற கம்பெனி வடிவமைத்துள்ளது. இந்த நிகழ்வில் முன்னாள் அண்ணா யூனிவர்சிட்டி 2-3 நாட்களுக்கு முன் தாய்லாந்தில் கணினியில் மகத்துவம் பெற்ற ஒரு கல்வியாளர் என்று அவார்டு கொடுக்கப்பட்ட முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசாமி அதோடு அவர் IAS, IPS தேர்ந்தெடுக்கும் UPSCயின் மெம்பராக இருந்தவர். தற்போது உத்தரகாண்ட் ஆளுநரின் ஆலோசகராக உள்ளார். அவரும் தென்னிந்திய மில் அதிபர்கள் சங்க தலைவர் திரு சுந்தர்ராமன், உயர் காவல் அதிகாரி, சிறந்த மேடை பேச்சாளர் திரு கலியமூர்த்தி மற்றும் சக்தி மசாலா நிறுவனங்களின் இயக்குனர் திருமதி சாந்தி துரைசாமி, அரோமா குழும உறுப்பினர் மற்றும் தலைவர் திரு பொன்னுசாமி ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். அன்றே களத்தில் சென்று கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக களத்தில் சென்று இளைஞர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை நல்குவதற்காக பட்டதாரி இளைஞர்கள் 15 பேரையும் 3 வாகனங்களையும் இந்த சேவைக்காக எங்களது அமைப்பு அர்ப்பணிக்கிறது. ஆக இளைஞர்களின் வாழ்வு, கல்வி, அவர்கள் முன்னேற்றம், அவர்கள் பணிகள் ஆகியவற்றை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் நாம் ஒரு பக்கம் வலைத்தளம் என்ற ஐடி பிளாட்ஃபார்மையும், இன்னொரு பக்கம் பர்சனலா பிசிக்கலா எல்லா ஊருக்கும் போய் அதை மேன் டு மேன், அதாவது ஒவ்வொரு பர்சனலுக்கும் சொல்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்வு மாலை 4:30 மணிக்கு மேல் சுகுணா கல்யாண மண்டபத்தில் நடக்கிறது. அதே ஞாயிற்றுக்கிழமை காலை பிற்படுத்தப்பட்ட சமுதாய தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் அபெக்ஸ் பாடியினோட மீட்டிங் கோவை சிஏஜி பிரைட் ஹோட்டல்ல நடக்குது. அதுல மெயின் அஜெண்டா வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு தற்போது 15 மாவட்டங்களில் மாவட்ட கவுன்சில்களும் கிளைகளும் உள்ள இந்த அமைப்பு என்ன அரசியல் நிலைப்பாடு, அதாவது ஆதரவு அரசியல் அல்லது என்ன நிலைப்பாடு எடுப்பது என்பது பற்றியும் முடிவு எடுக்க இருக்கிறோம். அதில் ஏறத்தாழ 50 சமுதாயத்திற்கு மேல் உள்ள சமுதாய பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறார்கள். மேலும் அடுத்து என்ன செயல்பாடுகளை மேற்கொள்வது, அதற்குண்டான திட்டங்களை வகுப்பது சம்பந்தமாகவும் எங்களது கோரிக்கைகள் அரசியல் தலைவர்களை சந்தித்து எங்களது கோரிக்கைகளை கொடுத்து வலியுறுத்த இருக்கிறோம். அந்த கோரிக்கைகளை இறுதி வடிவம் செய்வதற்காகவும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் மதியம் 1:30 மணி வரை நடைபெறும். அதன் பின்னர் மாலை 4:30 மணிக்கு இந்த வலைத்தளம் ஏவுதல் நிகழ்ச்சி மற்றும் வாகனங்கள் இளைஞர்களை அர்ப்பணிக்கும் நிகழ்வு ஆகியவை நடைபெறுகிறது. இவற்றை ஊடக நண்பர்கள், இது ஒரு அரிய நிகழ்வு. இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு வலைத்தளத்தை இதுவரை யாரும் அமைத்ததில்லை, இளைஞர்களை மட்டும் மையமாக கொண்டு. ஆக இது ஒரு அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளும் வண்ணம் இந்த செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
பிரதான கோரிக்கைகள் ஏதாச்சும் இருக்கா? நம்ம அரசியல் பிரமுகர்களை சந்திச்சு பேச போறோம். பிரதான கோரிக்கைகள்.
பிரதான கோரிக்கைகள் மொத்தம் 9 கோரிக்கை இருக்குங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அரசு பணி, கல்வி உதவி ஆகிய புள்ளி விவரங்கள் கொண்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரினா ஒவ்வொரு ஜாதியில எத்தனை பேர் இருக்கான்ட்டுல, ஒரு ஜாதி அதுல எத்தனை பேர் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு, எத்தனை பேர் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு, எத்தனை பேர் அந்த அரசனோட ஃபெசிலிட்டேஷன்னால முன்னேறி வந்திருக்காங்க, இந்த கணக்கெடுப்பு எடுத்து அதுபடி நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ட்டு அது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, தமிழகத்தை பொறுத்தவரை பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கு கல்வி உதவித்தொகை என்பது ஆல்மோஸ்ட் கொடுக்கப்படுவதே இல்லை. அதுல வந்து நீங்களே போனீங்கன்னா it is less than 2% தான் கிடைக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா 2.5 லட்சம் ரூபாய் தான் சீலிங் வச்சிருக்காங்க. தாசில்தார் கிட்ட போனானே உங்க அம்மா எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? 1000 ரூபாய், அப்பா 1000 ரூபாய், 2000 ரூபாய், ரைட், ஒரு மாசத்துக்கு 40,000 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இடபிள்யூஎஸ்ல கிரீமி லேயர்ல இந்த ரெண்டுலயும் உச்சவரம்பு என்னன்னு வச்சிருக்கிற 8 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தாதான் அவங்களுக்கு எந்த ஃபெசிலிட்டி கிடையாது. 8 லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கவங்க ஏலைன் வச்சிருக்கான். இடபிள்யூஎஸ்லயும் சரி, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய ஜாதியினருக்கு. அதுக்கப்புறம் கிரீமி லேயர் அப்படின்னா நீ பணக்காரன் அப்படிங்கறதுக்கு ஒரு லேயர் வச்சிருக்கான், அது 8 லட்சம் ரூபா. அப்போ இந்த 2.5 லட்சம் ரூபாய்ங்கிறது எப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது நியாயமற்றது. அதை இன்க்ரீஸ் பண்ணி எல்லாருக்கும் கல்வி உதவித்தொகை கிடைக்கணும். அதுக்கு அடுத்தது மத்திய அரசு 27% வந்து இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாலும் இதுவரைக்கும் 18% பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் இருக்காங்க. ஹையர் போஸ்ட்ல 4.4% தான் இருக்காங்க. இந்த பாக்கி இருக்கிற இதுல 9%, அதுல 23%ம் அந்த வேக்கன்சியை பிற்சேர்க்கை, பேக்லாக் வேக்கன்சிஸ் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. அது எஸ்சி எஸ்டி கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா பேக்வர்ட் கம்யூனிட்டிக்கு ஓபிசி கொடுக்கறது இல்லை. அதை கணக்கிட்டு எல்லாத்துக்கும் நீங்க அந்த வேகன்சியை ஃபில்அப் பண்ணுங்க. ஏன்னா அந்த பேக்லாக் வேகன்சியோட பாலிசி படி என்னன்னா, இந்த வருஷம் ஃபில்அப் பண்ணலைன்னா அடுத்த வருஷம் ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் வச்சு ஃபில்அப் பண்றாங்க. அதே ஓபிசிக்கு மட்டும் இந்த வஞ்சனை, அதை ஃபில்அப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மத்திய அரசு பணிகளை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய ஸ்ட்ரைக் நடந்தது. மத்திய செயலகத்திலேயே ஓபிசி, அதாவது கிளாஸ் BCD இதுல ப்ரமோஷன் கொடுக்கறது இல்ல, வேக்கன்சியும் ஃபில்அப் பண்றது இல்ல, அதையெல்லாம் ஃபில்அப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு அடுத்தது பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் கொடுமைகளை வன்கொடுமைகளாக அல்லது கிரேவ் கிரைமாக ட்ரீட் பண்ணணும். ஏன்னா மற்ற சில சமூகங்களுக்கு பண்றாங்க, ஆனா ஒரு செட்டியார் பொண்ணோ, ஒரு நாயுடு பொண்ணோ, ஒரு யாதவ பொண்ணோ, அவங்களுக்கெல்லாம் வந்துன்னா ஒரு சாதாரண அஃபென்ஸா ட்ரீட் பண்ணி அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் மீறினா போட்டு முடிச்சிடுறாங்க. அது கூடாது. அடுத்தது வன்கொடுமை தடுப்பு சட்டம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்தவரை நிறைய இப்ப ஆஃப் லேட் பாத்தீங்கன்னா அந்த ஒரு 3 லைனை சேர்த்து சேர்த்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுல உடனே அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா இந்தியாவிலேயே மிக மோசமான ஒரு சட்டம் தான். இந்தியாவில ஜென்ரலா உலகம் எங்கும் சட்ட பிரின்சிபல் என்னன்னா, jail is an exception, bail is right. அதாவது ஜாமீன்ங்கிறது அவனோட உரிமை, ஜெயில் அது இல்லைன்னா தான் அப்படிங்குது. ஆனா இந்த சட்டத்துல jail is a must. FIR போட்டா ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும், ஜாமீன் கிடையாது. இது அப்போ அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி பிரைமா ஃபேசி இருக்கான்னு பார்க்கணும்னு சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்க. அதை இதே பிஜேபி கவர்மெண்ட் ஓவர் ரைட் பண்ணிட்டாங்க. இப்ப நாங்க கேட்கறது என்னன்னா, பல்வேறு உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்பகை அல்லது முன்னாடியே அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா அதுல இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் அதையாவது பண்ணாம இருங்கன்னு கேட்கிறோம். விவசாயிகளை பொறுத்தவரை அந்த காடுகள், வனாந்திர காடுகள் அல்லது ரிசர்வ் ஃபாரஸ்டுக்கு ஓரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஏதாச்சும் ஒரு யானையோ ஒரு மானோ ஒழுங்கு செத்து போச்சுன்னா உடனே அவங்கள வந்து வைல்ட் லைஃப் பிரிசர்வேஷன் ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவன் எங்கேயோ காட்டுக்காரன் எங்கேயோ உட்கார்ந்து இருப்பான் ஊர்ல வீட்டுல, அது வந்து தண்ணியில் விழுந்து செத்தாலும் சரி அல்லது அந்த லெஸ் பவர் கேபிள்ல விழுந்து செத்தாலும் இவன் தான் பொறுப்பு அப்படின்னு. ஆனா அந்த சட்டம் யாருக்காக கொண்டு வரப்பட்டது? மிருகங்களை வேட்டையாடுபவர்களுக்காகவும் பவுச்சர்ஸ்க்கும் கொண்டு வரப்பட்டது. அதுல உள்ளுக்குள்ள போறவங்க எல்லாம் விவசாயி தான். இது தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி எங்களோட கோரிக்கை இதுதான் முக்கியமான கோரிக்கை.
அரசியல் கட்சியினர் உங்களை அணுகுறாங்களா? இது சம்பந்தமா ஏதாவது பேசுறாங்க?
அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் நாங்க மாநாடு போடுறோம், நீங்க மேடைக்கு வாங்க, வந்து போட்டோல போஸ் கொடுங்க, வேணா உங்க தலைவர் பேரை ரோட்டுக்கு வச்சிடலாம், இல்ல ஒரு சிலையை அந்த முக்கில் வச்சிடலாம் வாங்க அப்படிங்கிறாங்க. நாங்க இப்படியெல்லாம் வந்து 72 வருஷமா பல ஜாதி தலைவர்கள் ஏமாத்திட்டாங்க. வாழ்றவனுக்கு எங்களுக்கு வழி கேட்டு சொல்லுவோங்க. முதல்ல எங்க பசங்களுக்கு, வாழ்ற பசங்களுக்கு அவனுக்கு கல்வி உதவித்தொகை, அட்மிஷன்ல கன்செஷன், ஜாப், இந்த பேக்லாக் வேகன்சி, இதை பத்தி பேசுங்க. உங்க தலைவர் கூட எல்லாம் வந்து போட்டோ எடுக்க முடியாதுன்னு சொல்லி.
சார், நம்ம ஏற்கனவே நிறைய டிமாண்ட்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்கோம். இப்போ இந்த ஒரு வலைத்தளமோ இல்லை இந்த விழிப்புணர்வு வாகனம் மாதிரி அது ஒரு முக்கிய நோக்கம். ஏன்னா எலெக்ஷன் வருது.
முக்கிய நோக்கம் எலெக்ஷன் வந்துன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலும் சின்ன சின்ன கட்சி கூட உடனே ஒரு மாநில மாநாடு அது இதுன்னு போட்டு ஆளுகளை போட்டு வந்துட்டு உடனே போய் அந்த தலைவருக்கு சப்போர்ட் இந்த தலைவருக்கு சப்போர்ட்டுன்னு இருக்கிறாங்க. பட் நாங்க வந்து உண்மையான சமுதாய அர்ப்பணிப்பு இருக்கிறதுனால இத்தனைக்கும் எங்களை ஏமாத்துறதுக்கு காரணம் 73 வருடங்களாக 183 பிற்படுத்தப்பட்ட ஓபிசி தமிழ்நாட்டுல வந்து 256 எம்பிசி அண்ட் பிசி ஏமாத்துறதுக்கு காரணம் பல பேருக்கு ரிசர்வேஷனால என்னன்னு தெரியல, அதுல என்ன ரைட்டுன்னு தெரியல, என்ன கன்செஷன் தெரியல. அதனால அரசியல்வாதி என்ன பண்றாங்க, யாரு கூட்டம் கூடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் எல்லா பெனிஃபிட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து 2022-23 25,000 கோடி ரூபாய் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதே ஓபிசி மக்களுக்கு வெறும் 1380 கோடி ரூபாய். இந்த 25,000 கோடி ரூபாய் செலவழிக்க முடியாம அவங்க 1000 கோடி ரீஃபண்ட் பண்றாங்க. எங்களுக்கு 1350 கோடி ஒதுக்குனாலும் இவங்க தான் வந்து 76% ஜனத்தொகை உள்ளது. ஆனா அவங்கள ஒரு 100 பேர்ல 2 பேர் கூட போய் சேர்றது கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. எல்லாரும் என்ன பண்றாங்க, ஓகே பிஹெச்டியா இல்ல கேசிடியா ஏதோ டொனேஷன் கடனை உடனே வாங்கி கொடுத்து ஒரு பல்லாயிரக்கணக்கான ரூபா கொடுத்து ஒரு படிச்சுட்டு ஒரு ஐடி வேலைக்கு போலாங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்குதே ஒழிய, அவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ரைட், அரசியல் அமைப்பு தந்த உரிமை, அந்த சட்டத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு சுத்தமா இல்லை. அதே மாதிரி மத்திய அரசுல இவ்வளவு அரசு பணிகளை ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு எல்லாம் இல்லை. சோ இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய உரிமை என்ன என்று தெரிந்தால்தானே அவனுக்கு நம்மளை எப்படி ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு தெரியும். ஒரு 1000 ரூபாய் இலவசம், 5000 ரூபாய் இலவசம், ஆனா வாட்டர் பில் என்ன 2000 ரூபாய் அதிகம். இப்படி என்ன சொல்றது, நீ உன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான அடிப்படை உரிமைகள் உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கின்றன, இதை நீ புரிஞ்சுக்கணும், இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கூடுதல் குறைத்தல் இல்லாம உண்மைகளை சொல்லி அந்த மக்களுக்கு அவர்களுடைய உரிமைகள் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு, இந்த இதெல்லாம். ஏன்னா எல்லாமே பேப்பர்ல வந்து இளைஞர்களுக்கு அதை பண்றோம் இதை பண்றோங்கிறாங்க. அப்போ ஏன் இவ்வளவு பேருக்கு வேலை இல்லாம இருக்குது, ஏன் 1000 ரூபாய்க்கும் இல்ல 2000 ரூபாய்க்கும் ஹோட்டல் கடையில வேலை செய்யற நிலைமையெல்லாம் இருக்கு அப்படின்னா அதுக்கு எல்லாம் காரணம் அரசாங்கத்துல. ஒரே ஒண்ணு சொல்றேன், நீங்க பத்திரிகை நிருபர்கள் இப்ப டைம் கிடையாது, இருந்தாலும் ஒரு பொள்ளாச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க. பொள்ளாச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல 1990 35 டாக்டர் இருந்தான். 35 டாக்டர். 2024 இன்னைக்கு 35 டாக்டர் தான். அன்னைக்கு வெறும் 30 பேர் தான் ஓபியா இருந்தான். இன்னைக்கு ஒரு நாளைக்கு 700 பேர் ஓபியா வர்றான்.
அதே மாதிரி எம்என்ஏ மேல் நர்சிங் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருந்தது. அந்த போஸ்டை சத்தம் இல்லாம அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அபாலிஷ் பண்ணிட்டு இப்ப மல்டி ஹெல்த் அசிஸ்டன்ட்னு ஒரு போஸ்ட்டுங்க. அது என்னன்னா கான்ட்ராக்ட். பெரிய பெரிய முதலாளிகள் அவங்க கான்ட்ராக்ட்ல அந்த ஹெல்த் அசிஸ்டன்ட் அவனுக்கு தொடக்கவும் தெரியாது, கிளீன் பண்ணவும் தெரியாது, ட்ரீட்மெண்ட் பண்ணவும் தெரியாது. ஸோ கவர்மெண்டோட வேகன்சியை குறைச்சிக்கிட்டே போறாங்க. வாத்தியார்னு பாத்தீங்கன்னா பிடிஏ, பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன்ல 10,000 10,000 கொடுத்து வாத்தியார். இப்படி ஒரு பக்கம் கவர்மெண்ட் இதை குறைச்சிக்கிட்டே போறாங்க. எப்படி இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும்? கம்ப்யூட்டர் மயத்தினால அது நம்ம தடுக்க முடியாது மாற்றங்களை. பட் அவசியமான பணிகளில் கூட இப்ப வந்து மெஷின்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுட்டு நான் முந்தா நாள் போய் பார்த்தேன். இங்க பெரிய கட்டடம் கட்டியிருக்கேன். அந்த கட்டடம் எதுக்குன்னா let them challenge, it's a foreign fund, அதுல கட்டடம் கட்டியிருக்காங்க. ஏன்னா அதுல கமிஷன் கிடைக்கும், உடனே கட்டடம் கட்டிட்டாங்க. ஆனா அதுல மெஷின்ஸ் எல்லாம் எந்த ஃபாரின் ஃபண்ட் வந்ததோ அந்த நாட்டினோட மெஷின்ஸ் தான் இங்க வாங்க போறாங்க. அவன் வந்து பைத்தியக்காரன் இல்ல, எல்லாம் வெளிநாட்டுக்காரனும் கொண்டு வந்து இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ கட்டடம் கட்டுற பணத்தை கொடுத்து அதனோட மெஷின்ஸும் அவனோட மெஷின்ஸ் தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. For example RTPCR, Pollachi government ஹாஸ்பிட்டல்ல ஆர்டிபிசிஆர்ங்கிறது அவுடேட்டட் ஆகி கொரோனா அப்ப அவுடேட்டட் ஆன ஆர்டிபிசிஆர் 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. யாருக்கு தெரியுதுங்க இதெல்லாம்? திருச்செங்கோடுல வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கும்போது பல பெட்டினோட உரைகள் மாத்திய பல மாசம் ஆச்சு, அதுலயும் இன்ஃபெக்ஷன் வரும். பட் நம்ம அரசியலுக்கு போக விரும்பலினாலும் மக்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து நாட்டுல அப்படி
கூட்டமைப்புல இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு காஸ்டஸ் எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கீங்க. ஏன் நீங்க இந்த எலெக்ஷன்லயே உங்க கூட்டமைப்பு சார்பா ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க?
நல்ல கேள்வி. எங்களுக்கு கட்டமைப்பே இல்லாம, ஏன்னா கட்டமைப்பை முதல்ல நாங்க வந்து மக்களோட உரிமைகள் அவேர்னஸ் இதெல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் கட்டமைப்பு வேணும், அதுக்கப்புறம் மக்கள் இப்படி ஒரு அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு தேவைன்னு எண்ணணும். அதெல்லாம் இல்லாம இப்ப நாங்க போய் எல்லாம் ஓட்டுக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படின்னு, நம்ம கிட்ட போஸ்ட் அடிக்கிறதுக்கே பணம் இல்லாம என்னதான் நாங்க உண்மையை சொன்னாலும், என்னதான் உண்மையான மக்கள் மேல நாங்க இது இருந்தாலும் நாங்க ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது நிச்சயமா. நீங்க கேட்கலாம் 500 ஓட்டு அப்படின்னு. 500 ஓட்டு வாங்கினாலே உடனே அதை வச்சு ஏளனம் பண்றதுக்கு எல்லாருமே ரெடியா இருக்காங்க, எல்லாருமே எல்லாருமே. அதனால முதல்ல வந்து இது ஒரு இயக்கமாக கொண்ட நோக்கத்தை நோக்கி பயணப்பட்டு மக்கள் வந்து இல்லை இந்த இயக்கம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மக்கள் நினைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அன்று நிச்சயம் ஒரு கட்சியாகவோ ஒரு ஜனநாயக இதுலயோ பங்கெடுத்துக்கிறதுக்கு முடிவு செய்வோம். எல்லாம் கலெக்டிவா முடிவு செய்வோம். அது நம்ம
இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அனைவருக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இயங்குமா எப்படி சார்?
அனைவருக்கும் this is open to all, this is open to every youth.
இந்த வெப்சைட்டை
லாகின் பண்ணி போற மாதிரி.
ஆமா, லாகின் பண்ணி போற மாதிரி. லாகின் பண்ணி போயிட்டு நீங்க என்னென்ன கேட்கறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அது இல்லாம ஒவ்வொரு வாரமும் அவங்களோட சந்தேகங்களை டிராப் பாக்ஸுக்கு அனுப்பலாம். அந்த டிராப் பாக்ஸ் இருக்குது. அதுல வந்து யூபிஎஸ்சி சந்தேகத்துக்கு பாலகுருசாமி பதிலளிப்பார், டிஎன்பிஎஸ்சிக்கு நானும் டிஎன்பிஎஸ்சி சேர்மனா இருந்தவங்களும் இருப்பார், ஸ்டாஃப் சர்வீஸ் செலெக்ஷனுக்கு அதுக்கு கொண்டு வரோம். நாங்க சொல்லிடுறோம், உன்னோட கேள்விகள் எஸ்எஸ்சி சம்பந்தமான சனிக்கிழமை 10 to 12 அதுல போட்டுக்கிறவங்களுக்கு டைம் ஸ்லாட்டும் அலாட் பண்ணி கொடுத்தோம்னா they can interact, they can clarify. இது இல்லாம
எனி டைம் எந்த நேரத்துலையும்
இல்லைங்க, நாங்க டைம் ஸ்லாட் அலாட் பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது இல்லையா? அவங்களும் ரெடியா இருக்கணும், நான் அதுக்கு நம்மளும் ரெடியா இருக்கணும். ஸோ டிராப் பாக்ஸுக்கு வந்தோன்னா அதெல்லாம் எது உண்மையான ரொம்ப வேலிட் டவுட்ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாம் எடுத்து you will communicate to the person. இந்த மாதிரி இத்தனை மணிக்கு பாலகுருசாமி வர்றாரு, ரத்ன சபாபதி வர்றாரு, இல்ல நடராஜன் வர்றாரு, உங்க கேள்விகளுக்கு பதிலளிப்பார், you can talk to VC video கான்ஃபரன்ஸ்ல அந்த ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி இருக்கோம் இந்த வெப்சைட்ல. அது
இதே மாதிரி தேவைன்னா நம்ம ரெஃபரன்ஸ் எல்லாம் பண்ணுவோமா? கல்வி கடனோ அந்த மாதிரிலாம் தேவைப்படும்.
இல்ல என்னன்னா அதை பத்தி நம்ம வந்து எல்லா இதுவும் wherever guidance is needed we will provide everything. அது இல்லாமயே மாவட்ட அளவுல ஓபிசி சேவா சென்டர்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறோம். அதுல ஒரு சிஸ்டம் இருக்கும். ரிட்டையர்டு போலீஸ் அபிஷியல் இவங்க யாருக்காச்சும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து உட்காரலாம், நேர்லயே வந்து அவங்க கேட்டுக்கலாம். அந்த சேவா மையம் தேவையான உதவிகளை செய்யும். அந்த சிஸ்டம் இருக்கும். இந்த அபிஷியல்ஸ் அது வாலண்டரி சர்வீஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். அடுத்தது எல்லாம் நிதி நிலைமையும் மக்களோட ரெஸ்பான்ஸ் இந்த ரெண்டையும் பொறுத்து இருக்கும். இதுல எந்த விதமான அரசியல் நோக்கம் இல்லை, இது இன்னாருக்கு தான் அப்படின்ட்டு இல்லைங்க.
நம்ம இதுல ஃபீட்பேக்கும் எடுப்போம் இல்லையா?
நிச்சயமா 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 இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சின்ன தகவலுக்கு கூட பணம் இல்லாம கிடையாது. பட் அது இல்லாம ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்னு இது 3 ஆண்டுகளா நாங்க எந்த அரசியல்வாதியோட போட்டோ எடுக்கல. நீங்க எல்லாம் இருந்திருக்கிறீங்க. எந்த கட்சி கூட போய் நிக்கல, யாரையும் போய் எதுக்கும் அணுகவும் இல்லை. அணுகுனால எங்க கோரிக்கைகளுக்கு ஒரு தடவை போய் பார்த்தோம், அவங்க செவி சாய்க்கல. இப்போ இந்த எங்களோட மனுக்களை எடுத்துட்டு போய் பார்த்துட்டு அவங்க செவி சாய்க்கலைன்னா எங்களை ஏத்துக்காதவங்களை நாங்க என்ன பண்றதுன்னு எங்க தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க.
மீட்டிங்க்கு அப்புறம் இப்பதான் முதல் முறையா நம்ம ஆதரவு தெரிவிக்க
ஆதரவெல்லாம் கிடையாது, கிடையவே கிடையாது. நம்ம கொண்டு போய் 9 கோரிக்கையும் சொல்ல போறோம். நான் அந்த கோரிக்கையை யார் ஏத்துக்கிறேங்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு. அது எங்ககிட்ட ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு ஒரு 10,000 பேர் கூட்டுவாங்க, வந்து அறிவிக்கணும். நம்ம அரசியல்வாதிகளை பத்தி தெரியாதா?
நிலைப்பாடு,
ஒப்பந்தமெல்லாம் எல்லாம் தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அறிவிக்கணும். அப்படி அறிவிக்க செய்யலைன்னா we will withdraw. அப்ப கூட நாங்க அவங்க கூட போய் அவங்க கட்சி மேடை இல்லையோ அவங்களோட இதுலயோ பங்கெடுத்துக்க மாட்டோம். எங்களுக்கும் தனி மேடை, எங்களுக்கும் தனி பிரச்சாரம், அப்படிதான் இருக்கும்.
அந்த நிலைப்பாடை இல்லையா? அதுக்காக கேட்டேன்.
இல்ல இல்ல, கரெக்ட். நீங்க கேட்கிற கேள்வி கரெக்ட். இதுதான் எங்க நிலைப்பாடு.
இப்போதைய நிலையில் முழுக்க முழுக்க அரசியல் கட்சி சார்பற்றது. இந்த அமைப்பில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் எந்த ஒரு பதவிக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் போகாதவர்கள், போவதில்லை என்று சபதம் எடுத்து தான் இந்த அமைப்பில் சேர்ந்திருக்கிறோம்.
73 வருஷமா ஏமாத்திட்டாங்க. எல்லாம் அந்த ஜாதி தலைவர் இந்த ஜாதி தலைவர் இருந்தாங்க, அவங்க கூட பயணிச்சாங்க. என்ன நான் சொன்னேன் இல்லைங்களா, எவ்வளவு வேகன்சி கிடக்குது, ஸ்காலர்ஷிப் கிடைக்கல, காலேஜில் அட்மிஷன் கிடைக்கல, அப்புறம் என்ன நான் ஜாதிய தலைவர்னு சொல்லிட்டு ஏன் தெரியணும்? ஒரு சீட்டுக்கு ஒன்றரை சீட்டுக்குமா?